குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் அன்பர்களே. குருவின் இந்த அதிசார பெயர்ச்சியானது காலச்சக்கர புருஷத்தின் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலிருந்து நான்காம் இடமான கடகராசிக்குள்ள வருகிறார். இது நார்மலாகவே மண், மனை, வாகனம் என்கிற யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த நாலாம் இடத்துக்குள்ளே வரார். தாயார் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளார நிறைய பாசங்கள், பந்த பிணைப்புகள் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இடத்துல வரார் அப்படிங்கிறதும் முக்கியமான நிகழ்வு. தன் பார்வை அப்படிங்கிறது குருவுக்கு ரொம்ப முக்கியம். விருச்சிக ராசி மேலே பார்வை, மகர ராசியின் மேலே பார்வை, மீன ராசியின் மேலே பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற பார்வை பலத்தினாலே தொழிலிலே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இந்த பன்னிரெண்டாம் இடம் என்கிற மீன ராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரத்தில் அமரக்கூடிய இந்த சூழ்நிலையிலே குரு பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால சில ஸ்பெஷல் பலன்கள்லாம் சொல்லலாம். சிலர்கள் பழைய கட்டடங்களெல்லாம் வாங்கணும், ரெனோவேட் பண்ணணும், அதேமாதிரி பழைய வாகனங்களெல்லாம் வாங்கணுங்கிற எண்ணங்களெல்லாம் வரும். புராதன பொருட்களெல்லாம் சேகரிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் பரு அப்படி எல்லாருக்கும் ஒரு ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். எல்லார்கிட்டையும் ஒரு அன்பான ஒரு மனநிலையை மனதிலே கொண்டு வந்துடும். எதையும் முதன்மைப்படுத்தி கொள்ளணும்னு இருக்கும், ஆனால் ஒரு தாய்மையோடு தான் பண்ணுவோம். நம்ம சொன்னால் கேட்பாங்க அப்படிங்கிற வார்த்தையும் கொடுத்து விடுவார். கஷ்டங்களோ நஷ்டங்களோ நம்ம எதையும் எதிர்த்து நின்று பார்த்துருவோம் அப்படிங்கிற தைரியமும் வரக்கூடிய சூழ்நிலையை இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி கொடுக்கும். அதனால் எல்லா விதத்திலும் யூக பலன்கள் அப்படின்னு சொல்லுவோம். யூகங்கள், இந்த லாட்ரி டிக்கெட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை எனக்கு அதில் விடுமா இதில் விடுமான்னு எண்ணங்கள் அப்படிங்கிற jackpot ரிலேட்டடான எண்ணங்கள் எல்லாம் கொண்டு வந்து காட்டும். ஏன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி கடகராசிக்குள்ளே வரப்போகிறார். இப்போ அதிசாரமாக வந்திருக்கார், திருப்பி வக்கரகதியில் போயிட்டு திருப்பி வரப்போகிறார். ஆனால் இந்த கடகராசியில் என்ட்ரான உடனே பன்னெண்டு வருஷம் இந்த எஃபெக்ட் இருக்கும். இவர் நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த எஃபெக்ட் இருக்கிறதுனால நல்ல பலன்களை எல்லாம் நிறைய கொடுப்பார். முக்கியமாக குழந்தைத்தன்மைகள் கொண்ட எண்ணங்கள்லாம் கொண்டு வரும். அப்போ மனசில் குதூகலமான எண்ணங்கள், குடும்பத்தில் கலகலப்பு, குழந்தைகள் விஷயத்தில் நல்ல எக்ஸ்ட்ரா கேர், திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் நிறைய பேருக்கு திருமண தடைகளை நீக்கி வாழ்க்கையிலே ஒரு நல்ல பாதையை காட்டி கொடுப்பார்.
குழந்தையே இல்லை, குழந்தை வேற வேணும், அவசியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஆபரண சேர்க்கைகள், ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் வரும். ஏன்னா சுப செய்திகள், சுப செலவுகள் எல்லாம் நிறைய இருக்குது. இப்படி நல்ல ஒரு விஷயங்களெல்லாம் இருந்தாலும் சின்ன இடத்துல மனசில் கொஞ்சம் தன்னம்பிக்கை குறைவு வருவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாம் நடக்குமா தெரியலிங்களே அப்படின்னு ஒரு அவநம்பிக்கைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அந்த காஷனையும் மைண்டில் வச்சுக்கணும். நேர்வழி பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். குரு எப்பயுமே நேர்மையானவர். நேர் வழியாக நீங்கள் செய்யக்கூடியது எப்படின்னா, மார்க் போடும்போது என்ன பண்ணுவார்? நூறு மார்க் போட மாட்டார், தொண்ணூறு மார்க் போடுவார். அதுக்கான ஃபுல் கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுத்துருந்தா அந்த மாதிரி கரெக்டாக எக்ஸாமின் பண்ணி தான் பண்ணுவார். அதனால் நேர்வழி தொடர்புகளை நிறைய ஏற்படுத்தி கொள்ளுங்கள். எதிர்மறை செலவுகள் எல்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். இருபாலினர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போது ஆண் பெண் அப்படின்னு மாறும்போது அந்த ஆணுக்கான செலவு பெண்ணுக்கான செலவுகள்லாம் கொஞ்சம் நிறைய இருக்கும். அதில் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக பண்ணிக்கிடுங்க. இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது மண் மனை வாகன யோகம் அப்படிங்கிற இடத்துல இருப்பதனாலே புதுசாக ரியல் எஸ்டேட் பண்ணணும், ரியல் எஸ்டேட் துறையில் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். இப்போ மழை காலமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம இப்போ ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் கூடுதலாக வரும். கான்ட்ராக்ட் ரிலேட்டடான தொழில்கள் எல்லாம் செய்யணும்னு எண்ணங்களும் இந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு உத்வேகமாக எண்ணம் தொழிலில் செய்யணும்னு வரும். இவங்கெல்லாம் செய்யலாம். ஆனால் அதற்கான அனுபவங்களை மனதில் கொண்டு வாங்க. ஏன்னா இந்த நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு மட்டும் இந்த வேலை நான் செஞ்சுவிட்டேனே, இது செஞ்சுருக்க வேண்டாம், வேறு செஞ்சுருக்கலாமேன்னு எண்ணங்கள்லாம் வரும். அதனாலேயே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நான் என்ன திறமையாக இருக்கேன்றதை அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளார போங்க. அவசரப்பட்டு எதையும் பண்ணிவிட்டு அப்புறம் பின்னாடி இப்போ யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற காஷனையும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. மருத்துவ செலவுகள் முடிந்த வரைக்கும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சில இடங்களில் நம்ம பயணங்கள் லாபத்தை பெற்றுத்தருவதாக இருப்பதனால இந்த குருவின் பயிற்சி அவசியம். நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படிங்கிறது தெளிவாகிறது. வாருங்கள். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்கள் ராசி காலபுருஷனின் ஐந்தாம் இடத்துக்காரர். இப்பொழுது குருவானவர் வந்திருக்கிறது கடகராசியிலே அதிசாரமாக வருகிறார். உங்களுக்கு பன்னெண்டாம் இடம். சார் பன்னெண்டாம் இடத்துல வந்துட்டா எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா, குரு அப்படிங்கிறவர் மறைந்து விட்டார் அப்படின்னா என்ன எஃபெக்ட் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். அப்போது பணவரவிலே கொஞ்சம் சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பு, மருத்துவ தொடர்பான செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு தெரிகிறது. ஐயோ இது இப்படி ஆயிடுத்துனா நம்ம என்ன பண்ணுறது, இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னா பொறுங்க. குருவுக்கு பார்வையின் பலம்தான் நிறைய வெயிட்டேஜ் ஜாஸ்தி. அப்போது கடகராசிக்குள்ளர வந்த இந்த குருவின் பார்வை விருச்சிக ராசியின் மேலே விழப்போகிறது. உங்கள் ராசியின் நாலாம் இடம் என்கிற சுகஸ்தானம்.
தன் பார்வையை மகர ராசி மேலே வைக்கப் போகிறார். ஆறாம் இடங்கிற கடன் வழக்கு சச்சரவுகள் கொண்ட ஸ்தானத்திலே தன் பார்வையை உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தில் வைக்கப் போகிறார். மீனராசி மேலே அங்கே சனி பகவானும் உட்கார்ந்துருக்கார். ஏற்கனவே அஷ்டம சனியெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கிற காரணத்தினால இந்த குருவின் பார்வை அவர் கண்ட்ரோல் பண்ண போகிறார். நல்லது நடந்துச்சுங்களா? இதுதான் உங்களுக்கு தொழிலே லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறதுன்னு பார்க்குறோம். வேலை இல்லாத அன்பர்களுக்கு வேலையில் மாற்றங்கள் வர வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுக்கும் சுகத்தை பார்த்திருக்கிறாரு. புதுசாக வீடு கட்டணும்னு எண்ணங்கள்லாம் வரும். புதுசாக வண்டி வாங்கணும்னு எண்ணங்கள்லாம் வரும். செலவுகள் நல்ல சுப செலவுகளாக மாறும். கொடுத்த கடனை திருப்பி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக வரும். அதுக்கான முயற்சிகள்லாம் செஞ்சீங்கன்னா அவசியம் உங்களுக்கு கொடுத்த கடன் திரும்பி வந்துடும். கடனும் உங்கள்கிட்ட இருந்து குறையும். நிறைய உடம்பு முடியல அப்படின்னு நிறைய ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் நிறைய இருந்தது, இது கொஞ்சம் குறையும். அது மட்டும் இல்லை, குருவினால் வரக்கூடிய நல்ல நன்மைகளில் ஒரு நன்மை, நம்ம மேலே யாருன்னா தேவையில்லாத வழக்குகள்லாம் தொடர்ந்து இருந்தாக சாதகமான பலன்களை பெற்று தந்து விடுவார் பார்வையினால். மறைவான பலன்கள் அப்படின்னு சொல்லுவோம். யாரோ வந்தாங்க, விட்னஸ் பண்ணாங்க, எனக்கு சரியாக போச்சு, என் பக்கம் சாதகமாக போச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கொடுப்பார். வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள் எல்லாம் லாபத்தை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அவர்கள் மூலம் தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்துவார். வெளிநாட்டிலே வேலைக்கு போகணும் எண்ணங்கள் எல்லாம் கொடுப்பார். கடல் கடந்து சென்று ஒரு வியாபாரத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணம், திரைகடல் ஓடியும் திரவியம் தேடும் எண்ணம் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை இந்த அதிசாரமானது ஏற்படுத்தப் போகிறது. கவலைகள் மறந்து, வம்புகள் ஒழிந்து, சச்சரவுகள் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு நிலையை நீங்கள் கொண்டு வரப்போகிறீர்கள். அப்போ வீட்டில் எப்படி இருக்கும்? சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, கவலை மறக்கப் போகிறீர்கள். முக்கியமாக உங்கள் சிந்தனை எல்லாம் குழந்தைகள்லாம் லைஃப்பில் நல்லா இருக்கணுங்க, அவங்க நம்ம கஷ்டப்பட்டோம் அப்படிலாம் படக்கூடாதுங்க அப்படின்ற எண்ணத்தை கொண்டு வந்துவிடும். அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி, உங்களுக்கு செகண்ட் ப்ரையாரிட்டி அப்படின்றோம். எந்த வியாபாரம் இருந்தாலும் நான் துணிஞ்சு செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்களும், இந்த மீடியா ரிலேட்டட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு சூழ்நிலையும், வியாபாரத்திலேயே நகை வியாபாரங்கள்லாம் பண்ணுறீங்கள உங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, அவங்களாம் நல்லதாக ஒரு முன்னேற்றத்துக்கான வழியை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உண்டு.
அரிதாரம் பூசினவர்கள்னு சொல்லுவோம், மேக்கப் போட்டுக்கிறவங்க. இந்த மேக்கப் போடுற எல்லாருக்குமே ஒரு பெனிஃபிட். இன்றைக்கி எல்லா பெண்களுமே மேக்கப் போட்டுக்கிறாங்க, அது வேறு விஷயம். அப்போ எல்லாருக்குமே பெனிஃபிட் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இவங்க எல்லாருக்குமே ஒரு உயர்வை தரக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறது இந்த குருவின் அதிசாரம் பன்னிரெண்டாம் இடமான கடகராசிக்குள்ளர வருது அப்படிங்கிறதுனால தெரிகிறது. அதனால் பலன்கள் எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஏதாவது கவலைப்படுற மாதிரி இருக்கா அப்படின்னா தேவையில்லாத சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து நிற்கும். அதில் தெளிவான முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டும். தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால யோசனைகளோடு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும். நண்பர்கள் வழியில் கொஞ்சம் மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் வந்து சேரும். தந்தையின் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மேம்படும். தாயின் உடல் நிலையிலே கொஞ்சம் சீர்கேடு வருவதற்கு வாய்ப்பு உண்டு, கொஞ்சம் கவனிச்சுக்கணும். மாதா மூலியமாக செலவு, அதனால் வரவுக்கும் செலவுக்கும் ஈக்குவலாக இருக்குமானால் வரவும் செலவும் மேட்ச் ஆகிடுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த மாதம் முழுவதுமே இந்த குருவின் நாற்பத்தெட்டு நாள் என்ற இந்த ஸ்பெல்லுடைய முழுவதுமே நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமாக ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானை வணங்க உங்கள் வாழ்விலே வரக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி துன்பங்கள் விலகினால் துயரங்கள் விலகினால் இன்பங்கள் பெருகும் என்ற அழகான ஒரு வார்த்தையை மனதில் நிறுத்தி கொண்டீர்களா நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.